அன்பு நேயர்களே வணக்கம். குடும்ப உறவுகளை பற்றி கவியரசு கண்ணதாசனை போல் எழுதியவர்கள் யாரும் இல்லை. ஒரு அருமையான பாட்டு, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் ஒரு குடும்பம் எப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் இனிமை இருக்கும், அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், அந்த குடும்பத்தில் ஆக்கப்பூர்வமான செயல்கள் நடக்கும். இதை இன்னொரு விதமாக கூட அவர் பாடியிருக்கிறார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று. இதை பல இடங்களிலே கவியரசு கண்ணதாசன் வலியுறுத்தி இருக்கிறார். ஒரு குடும்பத்திலே கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்த கருத்து ஒத்தவராக வாழ முடியவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பமானது நரகம் போல் இருக்கும் என்று சொல்வார். அர்த்தமுள்ள இந்து மதத்தில் இது குறித்து அவர் நிறைய வலியுறுத்தி இருக்கிறார். அர்த்தமுள்ள இந்து மதம் என்றாலே என்ன அர்த்தம்? இந்து மதத்தினுடைய கருத்துக்கள் எல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருகின்றன என்பதை அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து அவர் சொல்வதுதான். அதை சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தை, அது கவிதையாக இருந்தாலும் சரி, உரைநடையாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு அழுத்தம் இருக்கும். நம்முடைய மனதை அந்த வார்த்தைகள் ஊடுருவி என்ன சொல்ல வந்ததோ அதை சொல்ல வைக்கும். பல இடங்களிலே சொல்லுவார்கள், இவருக்கு என்ன அந்த வார்த்தைகளை சொல்வதற்கான தகுதி இருக்கிறது என்று. அதை கண்ணதாசனும் உணர்ந்து பல இடங்களிலே சொல்லுவார். நீங்கள் திரும்ப திரும்ப என் ஒருவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்காதீர்கள், என்னுடைய வார்த்தைகளை பாருங்கள், அதை நீங்கள் பின்பற்றுங்கள், என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று பகிரங்கமாகவே அவர் சொல்லியிருக்கின்றார். கண்ணதாசன் நெஞ்சுக்கு நிம்மதி என்று ஒரு அற்புதமான புத்தகம். அதிலே அந்த குடும்ப உறவுகளை பற்றி அவர் சொல்வது இருக்கிறது. அழகா சொல்லிட்டே வர்றார். எந்த குடும்பத்தில் தகராறு இல்லை? பழமொழியே இருக்கிறது அல்லவா, வீட்டுக்கு வீடு வாசப்படி. கவலை இல்லாத மனிதன் என்று இருக்க முடியுமா? அவரே ஒரு படம் எடுத்தார், கவலை இல்லாத மனிதன். அவரை பின்னாடி சிரித்து கொண்டே சொல்லுவார், கவலை இல்லாமல் மனிதன் இருக்க முடியும் என்று நினைத்ததே தவறு. எப்ப மனிதனாக பிறந்தானோ அப்பொழுது கவலையும் அவனோடு சேர்ந்துதான் பயணிக்கும். கவலை இல்லாத மனிதன் இருக்க முடியாது. ஆனால் என்னமோ தெரியவில்லை, அந்த தலைப்பு வைத்து படம் எடுத்த பிறகு இல்லாத கவலைகள் எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்தன என்பார். அதனால தகராறு இல்லாத குடும்பங்களிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலை. இப்ப யானைக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடம்பை தூக்க முடியலையே அப்படிங்கிற கவலை, அணிலுக்கு தன்னுடைய உடம்பு ரொம்ப சின்னதாக இருக்கே, எறும்புக்கு தன்னுடைய உணவு சின்னதாக இருக்கே அப்படிங்கிற கவலை. நீங்கள் ஏழைக்கு வந்து வயிற்றை எப்படி நிறைப்பது அப்படி என்பது கவலை. ஆனால் பணக்காரனுக்கு வயிற்றை எப்படி குறைப்பது என்பது கவலை. அவன் உணவு செரிக்க வேண்டும் என்பதற்காக ஓடுகின்றான், இவன் உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஓடுகின்றான். ஓட்டம் என்பது என்னவோ இருவருக்கும் பொதுவாகத்தான் இருக்கிறது.
காதலித்து கல்யாணம் செய்து கொள்வார்கள். நாம் விரும்பி வரைத்தானே காதலித்தோம் என்று நினைத்து கல்யாணம் செய்து கொள்வார்கள். ஆனால் ஒரு வாரத்திலே கட்டிலை பிரித்து போட்டதுண்டு. ஆனால் பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணம் காலங்கள் கடந்தும் பேரன்போடு இருந்ததுண்டு. அன்பிருக்கும், பணம் இருக்கும், ஆனால் சந்ததி இருக்காது. சந்ததி இருக்கும், ஒரு குழந்தைக்கு 10 குழந்தை இருக்கும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவார்கள். இந்த இரவும் பகலும் என்பது ஒரு காசின் இரண்டு பக்கம் போல. இது இருந்தால் நிச்சயம் அது இருக்கும். எப்பொழுது பகல் என்று ஒன்று இருக்கிறதோ அப்ப இரவு என்பது ஒன்று இருக்கும். இரவு அப்படியே இருந்து விடுமா என்ற, இரவு அப்படியே நீடிப்பதில்லை. அது விடிய காலை, அது விடியலை தரத்தான் செய்யும். அன்பிருந்தும் பணம் இருந்தும் சந்ததி இல்லாத குடும்பங்கள் உண்டு. சந்ததி இருந்தும் சாப்பாட்டுக்கே துன்பப்படுபவர்கள் உண்டு. அமெரிக்காவில் பகல் என்றால் இந்தியாவில் இருட்டு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எவருக்குமே இல்லை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், ஒரு அழகான கதையை சொல்வார்கள். ஒரு கடவுளிடத்திலே போய் ஒருவன் வேண்டினானாம், எனக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்து விட்டாய் என்று. கடவுள் சொன்னாராம், நீ மற்றவன் பிரச்சனையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், நீ யாருடைய பிரச்சனை குறைவாக என்று இருக்கிறதோ அந்த பிரச்சனையை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள் என்றாராம். இவன் ஒவ்வொரு ஆளா போய் விசாரிச்சுட்டு வரும்போது அவன் அவன் பிரச்சனையை பார்த்தா இவனுடைய பிரச்சனையை விட எல்லாம் பெரிதாக இருந்ததாம். யாரிடத்திலே போய் மாற்றிக்கொள்வான்? பிறர் பிரச்சனை நமக்கு என்னவென்று தெரியாததாலேயே அவர்கள் சிரித்து கொண்டே இருப்பதை பார்த்து பிரச்சனை இல்லாத மனிதன் போல இருக்கிறது, நல்ல வாழ்க்கை வாழுகின்றான் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவனிடத்திலே போய் கேட்டால்தான் தெரியும், தலைக்கு மேல் பிரச்சனை வைத்துக் கொண்டு அவன் சிரித்து கொண்டே இருக்கிறான் என்பது அவனை பார்த்தால்தான் தெரியும். அதனாலே கஷ்டப்படுபவர்கள், பிரச்சனை இல்லாதவர்கள் உலகத்திலே இருக்கவே முடியாது. ஆனால் அடுத்தவர்களெல்லாம் நன்றாக வாழ்கிறார்கள், அதிலே இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு. அவன் மோசமானவன், அவன் நல்லாக வாழ்கிறான், நான் நல்லவன், நான் நன்றாக வாழவில்லை. இப்படி வேறு அவரவர்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பிரச்சனை இல்லாத குடும்பம் என்பது எப்படி இருக்கும்? இது ஒரு பிரமைதான். கணவன் வீட்டுக்கு வரும்போது பிரச்சனை வரக்கூடாது, ஒரு நல்ல குடும்பம் என்று சொன்னார். மனைவி அவனை கேள்விக்குறிகளோடு வரவேற்கக்கூடாது. அதை போலவே இது மனைவிக்கு மட்டும்தான் என்று சொன்னால் அப்படி கிடையாது, கணவனுக்கும் இது உண்டு. காலம் முழுக்க தன்னை நம்பி வந்து கஷ்டப்படுகின்ற அவள் மனது நோகும்படியாக பேசக்கூடாது, இடித்து பேசக்கூடாது. நீ வாங்கின காய்கறி மகாமட்டம் என்று மனைவி சொன்னால் எந்த நாய் சொன்னது என்று கணவன் பதில் சொல்லத்தான் பிரச்சனை ஆரம்பமாகும். சரி, பார்த்து வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை முடிந்தது. அதே போலவே நீ செய்த சாப்பாடு சகிக்கவில்லை என்று கணவன் சொன்னால், எனக்கு தெரிந்த லட்சணம் இவ்வளவுதான், நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க என்று மனைவி பதில் சொன்னால் அந்த குடும்பத்தில் பூகம்பம் வெடிக்கும். என்னமோ தெரியலைங்க, இன்னைக்கு உடம்பு முடியல, நாளையிலிருந்து நல்லா சமைக்கிறேன் என்று சொன்னால் அன்பு வெள்ளம் வெளிப்படும். மனைவி ஒரு புது புடவை உடுத்தினால், இந்த புடவை நல்லா இருக்கு, இந்த புடவை ரொம்ப உனக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே போல கணவன் வெளியில இருந்து எத்தனையோ பிரச்சனைகளோடு வருவான். ஏன் இப்படி இளைச்சிருக்கு, இளைச்சு போயிட்டீங்களே அப்படி என்ற அக்கறையோடு ஒரு வார்த்தை விசாரிக்க வேண்டும். மனைவியை கணவன் அம்மா என்று அழைக்க வேண்டும். கணவனை மனைவி அப்பா என்று அழைக்க வேண்டும். தன் தாயை மனைவி நன்றாக நடத்தினால் கணவனுக்கு நிம்மதி. தன்னுடைய தாய் வீட்டை கணவன் பெருமையாக கூறினால் மனைவிக்கு நிம்மதி. பெட்ரூமில் போர்டு ரூம் அப்படி ஆகிவிடக்கூடாது. பகலில் நடக்கும் எந்த வாக்குவாதமும் அன்று இரவிற்குள் சரி செய்யப்பட்டு சேர்ந்து விட வேண்டும். முக்கியமாக கணவனும் மனைவியும் சிந்திக்க வேண்டிய விஷயம் வார்த்தைகளில் ஜாக்கிரதை. பல குடும்பங்களிலே தவறி போய் வார்த்தையை விட்டு விட்டு அந்த வார்த்தைகளிலிருந்து கட்டடம் கட்டுவது போல கட்டிக்கொண்டே போய் பிரச்சனையை விவாகரத்து வரை கொண்டு போய் விட்டு விடுவார்கள். எள்ளை கொட்டினால் பொறுக்கி விடலாம், சொல்லை கொட்டிவிட்டால் பொறுக்க முடியாது. முள்ளாலே குத்தின காயம் ஆறிவிடும், ஆனால் சொல்லாலே குத்தின காயம் ஆறவே ஆறாது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனால் இந்த உலகத்தையே தனக்குள் அடக்கிக் கொள்ள முடியுமே. இரண்டு கை தட்டினால் தான் ஓசை என்பார்கள். ஒருவர் கோபம் கொள்ளும் போது இன்னொருவர் விட்டு தர வேண்டும். விட்டு தருபவர்கள் கெட்டு போவதில்லை. ஆமா, பெண்டாட்டி தானே சொல்லிட்டா, போனா போறா, நமக்கு தாலி கட்டிய கணவன் தானே, ரெண்டு வார்த்தை பேசட்டும் அப்படி என்று விட்டு கொடுத்து விட்டால் உள்ளம் துடிக்காது, உடல் வலிக்காது, ஊர் சிரிக்காது. இந்த இல்லறத்தை பற்றி கவியரசு கண்ணதாசன் சொன்ன அற்புதமான வார்த்தைகள். இதைத்தான் பாடல்களிலேயும் அவர் எதிரொலித்திருக்கிறார். அப்படி வந்த பாட்டுத்தான் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.